டிட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு நாட்கள் பெய்த மழை காரணமாக திருவாரூர் நகர்ப்பகுதிக்கு உட்பட்ட தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக திருவாரூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டை சேர்ந்த ஐநூற்று பிள்ளையார் கோவில் தெற்கு தெரு பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் உட்புகுந்துள்ளது. இப்பகுதியில் உள்ள சாலையில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளதால் இப்பகுதியில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அப்பகுதி மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் இப்பகுதியில் வசிக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு நேரில் சென்று அவர்களுக்கு தேவையான பால், ரொட்டி, மாவு பாக்கெட் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கினர். மேலும் அனைத்து வீடுகளிலும் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கினர். தொடர்ந்து வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்த மக்கள் இரவு நேரத்தில் தங்குவதற்கு அரசு அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்தனர். ஒவ்வொரு முறையும் மழையால் பாதிக்கப்படும் தங்களை கண்டு கொள்ளாத அரசியல்வாதிகள் மத்தியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் தங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து நிவாரணம் வழங்கியதற்கு ஐநூற்று பிள்ளையார் கோவில் தெற்கு தெரு மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக திருவாரூர் நகர பொறுப்பாளர் ஆதிநாதன் சுந்தர் மற்றும் தொண்டரணி நிர்வாகிகள் சங்கர் மற்றும் பரதர் மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டு பொறுப்பாளர்கள், நகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று எங்களை பார்க்க சொன்னாங்க. அதே போல திருவாரூர் நகராட்சியில இருபத்தி ஏழாவது வார்டுல இங்க உள்ள பொறுப்பாளர்கள் மூலியமா நாங்க விசாரிச்சதுல இங்க ஒரு நாற்பது குடும்பங்கள், நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை அறிந்து நம்ம கட்சியில இருந்து அவங்களுக்கான அத்தியாவசிய பொருட்களும் அவங்களுக்கு தங்கும் இடமும் நாங்க ரெடி பண்ணி கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு அத்தியாவசிய பொருட்களை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க தங்குறதுக்கான இடங்களை வந்து இங்க பக்கத்துல வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அவங்கள்ட்ட பேசி அதுக்கான ஏற்பாடுகளை இங்க உள்ள நகர பொறுப்பாளர்கள் பண்றேன்னு இருக்காங்க. இதை வந்து நகர நிர்வாகிகளும் தொண்டரணி தலைமையும் சேர்ந்து இந்த ஏற்பாடை பண்ணியிருக்கோம். எங்க பேரு ஆதிநாதன். இது நகர நிர்வாகிகள் மற்றும் தொண்டரணியில ஜி சங்கர் அவர்கள்லாம் இங்க இருக்காங்க.
இது சம்பந்தமா யார்ட்டையும் பெட்டிஷன் கொடுத்தீங்களா?
இது மாதிரி போன வருடமும் இதே மாதிரி தண்ணி தேக்கத்தில் இருந்தது. இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த இதில் வந்து ஒரு குறைத்து மனுவாக அனுப்பிச்சு இது தெரிஞ்சு நகராட்சியிலேருந்து முனிசிபல் கவுன்சிலர்லேருந்து எல்லாருமே வந்தாங்க, இன்ஜினியர் எல்லாரும் வந்தாங்க, ஆளுங்கட்சியில் உள்ள நகர செயலாளர்லேருந்து எல்லாருமே இங்கே வந்து பார்த்துட்டு இந்த குளமானது வந்து ஒரு கவர்மெண்ட் இதில் தனியார் குளம், இங்கே தெருவில் உள்ள வசிக்கிற ஒரு மக்களோட தனியார் குளம் அது.
முனிசிபல் கமிஷனர், இன்ஜினியரு, தனியார் தனியாருக்கு சொந்தமான குளம்.
அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் விட்டு இது மாதிரி இந்த இதை க்ளீன் பண்ணுங்க, இல்லைன்னா நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் விட்டுதான் வந்தாங்க. இது வரையும் விட்டதா விட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த குளம் அப்ப இருந்த மாதிரி தான் இப்பயும் இருக்கு.
மாதிரி தான் இருக்கு.
தண்ணி இன்னும் தேங்கி தான் இருக்கு. இதுக்கான சிறந்த இது என்னன்னா கேடிஆர் ஸ்ட்ரீட்ல இருந்து வடிகால தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து இந்த ஆத்தாகுளத்துல வந்து இது இதுல இருந்து இருபத்தி எட்டாவது வார்டு, இது இடும்பன் நகர் வழியா போய் நம்ம வாழாவைக்கல் ஆற்றுல போய் அந்த தண்ணி கலக்கும். இப்போ வாழாவைக்கல் ஆற்று தண்ணி முழு முழுமையா போறதுனால தேங்கி நிக்குது. இங்க சரியான வடிகால் வசதி இல்லாதனால வருட வருடம் ஒரு கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இப்படிதான் இந்த தண்ணி இருக்கு.
இடும்பன் நகர்ல ஆக்கிரமிப்பு,
இந்த மக்களும் அவதிப்பட்டு வராங்க.
இடும்பன் நகர்ல ஆக்கிரமிப்பு
இதுல இடும்பன் நகர்ல உள்ள சில இடத்துல வந்து மக்கள் வீடு கட்டி ஆக்கிரமிப்புகள் இருக்கு.
ஆக்கிரமிப்பு
இதுல இதை நீக்கினா மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வு காண முடியும்.
ஆக்கிரமிப்பு.
இப்போ நாங்க மக்கள் இது தமிழக வெற்றி கழக சார்பாக இத மேலிடத்துல போய் சொல்லி மாவட்ட செயலாளர் அவங்கள்ட்ட கலந்துரையாடி இது ஒரு மனு மாதிரி வச்சு நகராட்சியில போய் ஒரு மனு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் நாங்க.
இதுவரையும் இப்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்
இதுவரையும் கவர்மெண்ட் அதிகாரி யாராவது வந்து பார்வையிட்டாங்களா? இல்ல ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னாங்க?
ஆஹ் நேத்தி நேத்தி நகராட்சியிலேருந்து வந்து இந்த குப்பையை மட்டும் சுத்தம் பண்ணாங்க. இந்த குப்பையை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு அதோட போனவங்க தான். இதுக்கப்புறம் இது யாரும் வரல இது வரையும். இங்க வந்து சுயேட்சை வார்டு இது. இது வந்து ஆளுங்கட்சியில உள்ள டிஎம்கே வார்டு இல்ல, சுயேட்சை வார்டு. அவரால் முடிஞ்சதை அவர் காலைல வந்து பார்த்துட்டு போனா அதான் முடியும். இது வந்து கவர்மெண்ட் சார்பாக அவங்க வரணும். அவங்க போன தடவை வந்தாங்க, அது கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வந்தாங்க. இந்த தடவை யாருமே இது வரையும் வரல. இந்த மக்கள்கிட்ட நீங்க கேட்டா தெரியும் இது வரையும் யார் வந்திருக்காங்கன்னு. நமக்கு தெரிஞ்சு தளபதி ஆணையிட்டனால நம்ம எல்லா வார்டும் போய் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இந்த வார்டுக்கு நாங்க வந்தோம்.